என்னென்ன விளைவுகள், என்ன தவறு செய்தார் காமராஜரை பற்றி அவதூறாக ஒன்றுக்கு மேற்பட்ட அவதூறு செய்திகள் பரப்பி 25ஆம் ஆண்டு கிறிஸ்தவ மத போதகர் டாக்டர் காட்ஃப்ரே நோபல் என்பவரிடம் பேட்டி அளித்த திரு mukhtar அவர்கள் திரு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையிலும் அவரது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையிலும் அவதூறாக பேசிய யூடியூபர் mukhtar அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி, அதாவது நாடார் மகாஜன மக்களுக்கு என்னென்ன விளைவுகள், என்ன தவறு செய்தார் காமராஜரை பற்றி அவதூறாக ஒன்றுக்கு மேற்பட்ட அவதூறு செய்திகள் பரப்பி அவர் புகழுக்கு களங்கம் விளைவிக்கிறார். இதற்கு வந்து தொடர்ந்து சில அரசியல்வாதிகள் பேசி வச்சு இவரும் பேச ஆரம்பித்து விட்டார். அதாவது இன்னைக்கு வந்து ஊழலற்ற ஆட்சி அப்படின்றாலே காமராஜர் ஆட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் இருக்குது. அந்த பேருக்கு வந்து களங்கம் விளைவிக்கிறார்கள். அதுக்காக வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாடார் மகாஜன சங்கம் திருவாரூர் மாவட்ட நாடார் மகாஜன சார்பாகவும் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. அது வந்து நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இல்லையெனில் மேற்கொண்டு பெரிய அளவில் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் மாவட்ட அலுவலக அண்ணில் ஒவ்வொரு நீதிமன்ற வழக்கில் நீதிமன்றம் வழக்கு தொடர இருக்கின்றோம்.
இது இப்போ எங்கெங்க கொடுத்துருக்கீங்க? தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்குறீங்களா?
இது தமிழ்நாடு பூரா நாங்கள், ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் மாவட்ட அளவில் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். மாவட்ட எஸ்பி வந்து நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார்.
எஸ்பிட்ட கொடுத்தா என்ன சொன்னாங்க? யார் மேலே நடவடிக்கை எடுக்கணும் கொடுத்துருக்கீங்க?
அதாவது mukhtar அவர்கள் மீது, யூடியூபர் mukhtar அவர்கள் மீது நடவடிக்கை சொல்லியிருக்கோம். அவர்கள் பேசும்போதெல்லாம் எங்களுக்கு பின்பலமாக இருந்து பேசும் திருச்சி சேமை வேலுச்சாமி அண்ணாச்சி அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறோம். அவர் எங்களது சமுதாயத்தை சேர்ந்தவர் அல்ல, ஆனாலும் காமராஜருக்காக பேசும் ஒரே காங்கிரஸ் தலைவர் அவர் மட்டும்தான். அதனால் அவர்களுக்கு எங்கள் சமுதாய சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எடுத்து ரெடி பண்ணுங்க. இந்த மாதிரி நின்னா பேட்டி கொடுக்குறோம்னு சொல்லிடுவாங்க. தலை சொல்லுங்க அந்த பக்கம்.
தள்ளி நின்னுங்க, தள்ளி நின்னுங்க, இவ்வளோ நீட்டாக நிற்காதீங்க. பின்னாடி பின்னாடி நின்னுங்க.
எஸ்பி கம்ப்ளைண்ட் கொடுக்குறோன்னா கலெக்டர் ஆஃபீஸ் வச்சு எடுப்பாங்க.
பேட்டி வெளில எடுக்கிறதுக்குலாம் எங்களுக்கு பர்மிஷன் இல்லை, உள்ளதான் எடுக்கக்கூடாது. நீங்கள் எப்போதும்.
என்ன சொன்னாங்க?